போட்டான்டா. 55.
தம்பி 5000 பணம் இல்லைன்னு சொல்லியாச்சு, யாரும் கேட்டு வந்துடாதீங்க.
டிடிஏ கோச் திருப்பதி அவர்களுக்கு வந்த மாடுப்பா. பெரம்பலூர் மாவட்டம் பூலம்பாடி தமிழ்ச்செல்வன்.
இந்த மாட்டுக்கு டிடிவி தினகரன் சார்பாக
மாடுப்பா. நீங்க ஒரு 100 பேரோட வந்தாவே. வள்ளிக்காடு சங்கர் மாடுப்பா. மாடு வெட்டி போயிட்ட, சூப்பர் மாடு வெட்டி போயிட்ட. கொஞ்சம் வேகமா. மண்ணின் விடுதி கியூட் கேக்ஸ் முருகன் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு. மாடு மேட்டுப்பட்டி அன்பான மாடு. தம்பி கொம்பு பிடிக்க அப்படி தம்பிங்க.
அங்கங்க இருக்கு, இங்க வாப்பா.
சூப்பர் மாடு. என்னென்னமோ சொல்லுங்க. கூமா சாமிக்கு என்ன அண்ணனுடைய சிறப்பு ஒரு அண்டா. சூப்பர் மாடுங்க. MK Sakthivel அண்ணனுடைய கேம் சிங்கப்பூருக்கு அந்த மாடு. மாங்காடு செட்டிக்கொள்ளை வடிவேலோட கருப்பன் மாடு. மாடு பிராங்க்லின் ஒரு வீர தமிழச்சி கொண்டு வந்து அவுத்திருக்காங்க. முடிஞ்சா தொட்டு பாரு கூப்பிடுறாங்க. அந்த வீர தமிழச்சியை பாராட்டி மாண்புமிகு சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. ஒரு ஆள் மட்டும். அழகுடா தம்பி, அற்புதோட சூப்பர் வீரர், தீயா பிடிக்கிறீங்க தம்பி. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தம்பி என்னாச்சு அந்த பையனுக்கு? மீரே ஆனந்த் வன்னியனுடைய மீரே ஆனந்த் வழங்கும் வெள்ளி காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாத்தூர் கனகராஜ் மாடு தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது மாண்புமிகு நெருஞ்சிப்பட்டி வீர தமிழச்சி யாரணி மாடுப்பா. அண்ணா சீட்டில் வாங்காதீங்க, லேட் ஆயிருச்சு, டைம் ஆயிருச்சு, வெட்டி விடுங்க. டக்கு டக்குன்னு வெட்டி விடுங்க அண்ணா, டைம் ஆயிருச்சு, வெட்டி விடுங்க. பாண்டி தொண்டைமான் தலை சிறந்த மாடுபடி புதுகை பாண்டி மாடுப்பா. பரணி ஈய கார்த்திகேயன் சேர்மன் மட்டும் ஒரு அண்டா. ஒன்றிய கவுன்சிலர் ஆக்கா முத்து வந்த மாடு. மலையூர் சத்தியமூர்த்தி மாடுப்பான்.
ஏய் தம்பி கவனமாடா.
கணேசருக்கு வந்த மாடு வேட்டை என்பான். சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக.